DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் பொள்ளாச்சி ரோட்டில் போயிட்டுருக்கிறோம். பொதுவாக ஈச்சனாரி இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பல திருக்கோயில்கள் இருக்கும். நிறையா திருக்கோயில்களை நம்ம தீபம் இயற்கை சேனலில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது மலுமிச்சம்பட்டியில் இருக்கிற நாகசக்தி அம்மன் தியான பீடத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே பலவிதமான சித்தர்களை அவர் வழிபடுறாரு. அவர் நிறையா ஆன்மீகத்தை வளர்த்துறதுக்கு உண்டான செயலை பாபுஜி சாமிகள் செய்துட்ருக்கார். இன்னைக்கு 11வது ஆண்டு விழாவை கொண்டாடுறாங்க.
காலையில் நடந்த நிகழ்ச்சியை போன வீடியோவில் பார்த்தோம். இப்போது அந்த பூஜை நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
அதில் 501 தீர்த்த கலசங்கள் வச்சு கொண்டாடுறாங்க. வாங்க நாம் அதைய பார்க்கலாம். நேரடியாக என்னென்ன நிகழ்ச்சி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்பொழுது அம்மாவுக்கு பம்பையில பாடல். அம்மா நீ ஆய் மகமாயி மணிமந்திர சேகரி அம்மா தேவி கருமாரி. இந்த நாகமலையில 20 வருஷத்துக்கு முன்னாடி ஜோதி வடிவத்துல தோன்றி இந்த கட்டுங்காட முள்ளுக்காட கண்ணுக்காட யாரும் வராத இடத்த நீ தேர்ந்தெடுத்து இங்க நாகசக்தியம்மன் நகர்னு பேர் வச்சு இங்க முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து கல்லு வச்சு வந்தவர்கள்லாம் உயர்ந்து நிற்க நீ உயர்ந்த மலை மேல கால பைரவியாக ஆட்சி கொடுக்கிற தாயே, இங்க நீ எப்படி வந்திருக்கீங்கன்னா ஓ கலசத்தில வந்த எங்க நாகசக்தி அம்மா கருமாரி தாயார் அம்மா கலசத்தில வந்து நாகசக்தி அம்மா கருமாரி நாகசக்தி அம்மா. நாகசக்தி அம்மா கலசத்துல வந்து இங்க காட்சி கொடுத்து இங்க ஒரு பீடம் அமைக்கணும்னு சொன்னபோது இங்க பீடம் அமைச்சு 3 கல்லுக்கு முக்கல் எடுத்து 32 கோடி தேவர்கள் போல இங்க திரிசூலத்தை நட்டி பூஜை செஞ்சுட்டு இருந்த காலகட்டத்துல அம்மா என்ன சொன்னான்னா, அப்படி ஜாதி மத பேதமெல்லாம் இருக்க போது இந்த கோயிலுக்கிட்ட சாமி தவம் இருந்த காலத்துல ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சந்தியா யாகூர் அப்படிங்கிற கிறிஸ்தவ குடும்பம் முத வந்து சாமிக்கு இங்க ஒரு சின்ன மடத்தை ஆலாபிளாக்கல்ல கட்டி தந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி இங்கேயே தங்கி இருந்து இந்த மடத்தை கட்டும் பொழுது அம்மா வந்து இங்க சாட்சியா இருக்காங்கிறதுக்கோசரம் இங்க ஒரு ஊத்தொன்னு வந்தது. அந்த ஊத்துல என்னென்ன மரம் தெரியுமா? கற்பூர வாசனை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கற்பூர ஒளி கற்பூர உலகத்துல வந்து தீர்த்தமா இருந்த அம்மா இங்க நாகதீர்த்தம்னு பேர் வச்சு இந்த நாகமலை கோட்டையில 2014ஆம் வருஷம் பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி மாசி 2 இங்க அம்மா வந்து குடிக்கொண்டு வந்தா. இன்னைக்கு 11 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இடையில என்ன பண்ணான்னா ஒரு தீபாவளி திருநாள் அன்னைக்கு மீண்டும் விஸ்வரூபமா காட்சி கொடுத்தான். எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா உங்களுக்கார?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
உனக்கு தெரியுமா?
தெரியாது, சொல்லுங்க.
தெரியாது.
அப்படிங்க.
இதை இங்க சுத்தி இருக்கிற ஊர்க்காரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி சாமி,
ஏன்னா உள்ள வெளியூர்காரங்க நிறைய பேர் குடி வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு வருஷம் 2014 இந்த ஊர்ல ஒரு முக்கியமான நபருடைய பொண்ணு திடீர்னு காணாம போயிடுச்சு.
சரி சாமி.
தோட்டம் இருக்குது, சொத்து இருக்குது, பத்து இருக்குது.
ஆமா, அப்படி அப்படி
ஆனா பொண்ணு ஒரே பொண்ணு போன உடனே அந்த மலுமிச்சம்பட்டியை சேர்ந்தவங்க குடும்பத்தோட கண்ணில் வந்து தண்ணி விட்டு அழுகுறாங்க. தீபாவளி எல்லாரும் ஊர் முழுக்க வெடி வெடிக்கிறாங்க. அவங்க குடும்பம் கண்ணில் தண்ணி விட்டு அழுகுது. அப்போ இங்க இருந்த அம்மாவை வேண்டி பூஜை பண்றோம், அந்த பொண்ணு திரும்பி வந்துடணும், குடும்பமான காப்பாற்றணும். அப்ப அவங்க ஒரு கருப்பு காளையை வாங்கி அம்மனுக்கு வேண்டாங்க, என் பொண்ணு வந்துடணும். அப்ப 7 நாள்ல அந்த பொண்ணு எப்படி போச்சோ அப்படியே திரும்பி வந்து உங்களுக்கு பொண்ணு கிடைச்சது. அதுக்கப்புறம் இங்க வந்து மொரிஷியஸ் நாட்டுல இருந்து துணை ஜனாதிபதி கும்பிடுறாரு. அவர் கும்பிட்டு போனதுக்கு அப்புறம் அவர் அந்த நாட்டுக்கு பிளைட் விட்டு இறங்கும் போது 3 மணி நேரத்துல ஒரு ஜனாதிபதியா தேர்ந்தெடுத்தார். ஒரு நாட்டுக்கே ஜனாதிபதியாக்குன யார் தெரியுமா?
நாகசக்தி அம்மா.
10 கைகள் கொண்டவளே.
கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் குபேரன் இந்த கோயிலுக்கு வந்தாலும் அவனையும் தரையில தான் உட்காரணும். காசு பணம் இல்லாத பாத்ரூம் கழுவுற ஒரு தூய்மை பணியாளர் இருந்தாலும் அவனையும் சமமாக தான் உட்கார வைப்பேன். அதனாலதான் இந்த கோயில்ல ஜாதி இல்ல, மதம் இல்ல. இந்த கோயிலுக்கு முஸ்லீம் சமூகத்தார்கள் நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, கிறிஸ்தவர்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. நிறைய மக்கள் தமிழ்நாடு மட்டுமில்லாம Malaysia, Singapore, Mauritius, Canada, Germany, Switzerland இருந்தெல்லாம் இந்த கோயிலுக்கு வர்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? வேணுமா? நினைச்ச காரியம் நடத்தி வைக்கும் நாகசக்தி அம்மா. இந்த நினைச்ச காரியம் நடத்தி வைக்கிற அந்த அம்மா கோயம்புத்தூர்ல செஞ்சேரி மலை பக்கத்துல அம்மாளப்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஒருத்தருக்கு ஒரு ஆணும் பெண்ணு குழந்தை பிறந்தது. சொத்து தகராறுனால தன்னுடைய ஒரே மகனை துண்டு துண்டா வெட்டி தோட்டத்தில் வச்சு போயிட்டாங்க. தோட்டம் இருக்குது, காடு இருக்குது, சொத்து இருக்குது, பத்து இருக்குது, மகன் வாரிசுலையே அழுதாங்க. அப்ப இந்த கோயிலுக்கு செஞ்சேரி மலையிலிருந்து 32 நாள் நடபயணமா வந்து மடிப்பிச்சை கேட்டாங்க. 32 நாள் முடியும் போது அவன் மடி நிறைச்சு நாகசக்தி அம்மா எந்த குழந்தை வைகாசி 5ஆம் தேதி என்னைக்கு இறந்ததோ அதே ஆண் குழந்தை மீண்டும் வைகாசி மாதம் 5ஆம் தேதி அதே நேரத்தில் பிறந்தது. அதுதான் நாகசக்தி அம்மா. இது மட்டும் இல்லை, இந்த அம்மா பெருமை உலகமே அஞ்சன கொரோனாவுக்கு நிலவேம்பு கஷாயம் மருந்தை கொடுத்து இங்க முதலமைச்சர் முதற்கொண்டு அனுமதி கொடுத்து தமிழகத்தில் அத்தனை மக்களை காப்பாற்றுற பெருமை இந்த நாகசக்தி அம்மாவுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட அந்த அம்மாவுடைய ஆண்டு விழா இன்னைக்கு சீரோடு சிறப்போடு நடந்துட்டு இருக்குது. இப்பொழுது குதிரைக்கும் கோமாதாவுக்கும் சிறப்பு பூஜை நடக்குது. இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும், எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைக்கணும்.
கடந்தல தீரணுட்டு பூஜை நடக்குது. ஓம் சக்தி, ஓம் சக்தி. இதான் கோயில். இங்க பாருங்க, மாடை திருப்பி கட்டுவோம். அதை திருப்பி கட்டிடுவோம். இன்றைய வாழ்விலே குழந்தைகளுக்கு கல்வி என்பது மிக அவசியம். இந்த கல்வி கல்வி கைதிவர், அந்த கைதிகளுடைய அம்சமாகத்தான் இந்த கோயிலிலே நாட்டு குதிரை, கொங்கு நாட்டு குதிரை வளர்த்துறோம். குதிரைனா ஹைபிரிட் குதிரை கிடையாது. கொங்கு நாட்டுக்கே பெருமை வாய்ந்த கொங்கு நாட்டு குதிரை, நம்ம நாட்டு குதிரை நம்ம கோயிலில் வளர்த்துறோம். இந்த கொங்கு நாட்டு குதிரை யாருக்கு அடங்கக்கூடாது, யாராலையும் அடக்க முடியாது. கொங்கு நாட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தான். அந்த கொங்கு நாட்டு குதிரை ஆண் பெண் அந்த ஒரே கலர் பிரௌனி அப்படிங்கிற அந்த கலரு ஆண் குதிரைக்கு உண்டான வளையம் இந்த கோயில் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த இந்த கொங்கு நாட்டு குதிரை இன்று வளர்த்தப்படுகிறது. மஞ்சள் குங்குமம் கலங்களை கொஞ்சம் எடுத்து வாங்க. மஞ்சள் குங்குமம் அந்த சுவாமி அந்த பக்கம் கதவை திறந்துடுங்க. அது பெரிய வேலையா இருக்கு. ஏன்னா குதிரைக்கு கொம்பு இல்லை. அதையும் வெற்றிகரமாக நமது விழுப்புரம் மாவட்டத்தில் வந்திருக்கின்ற விஸ்வகேது சிவாச்சாரியர் அவர்கள் குதிரைக்கியா இருக்கின்ற அஸ்வத்திற்கு பரிவட்டம் கட்டுறார். சூரிய பெருமானுக்கு 7 குதிரைகள் பூட்டப்பட்டு சூரிய பெருமான் குதிரை வாகனத்தில் வர்றார். ராஜாக்களுடைய அம்சம் என்னவென்றால் குதிரை. அதே நேர காலகட்டத்தில் ஒரு குடும்பத்திற்கு கடந்தொல்லை நீங்கி ஐஸ்வர்யம் இருக்குன்னா கோமாதான். ராஜ அம்சம் ஆட்சி. மன்னனுக்கு எந்த அளவுக்கு குதிரை படை இருக்கின்றதோ அதை பொறுத்துதான் இந்த நாகசத்தியம் தியான விடத்திலே கோமாதா ராஜகாலை என்கின்ற காங்கேயம் காளை நம்ம கோயிலுக்கு யாராலையும் அடக்க முடியாது. சங்கிலி போட்டுதான் அந்த காளையை நம்ம வச்சிருக்கோம். அப்பேற்பட்ட அந்த காங்கேயம் காளை ராஜமாதா இன்று பரிவட்டம் கட்டப்பட்ட மிக மஞ்சள் குங்குமம் எல்லாம் இங்க வாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இப்படி வந்துருக்கீங்களா சாமிகள்? அப்படி மஞ்சள் குங்குமம் நில்லுங்க.
எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்ந்தருள்க, இடையிடந்தருள்க, கரைகள் என்றல்க, எந்திசை காத்தல்க, திருச்சுற்று வளர்த்தல்க, சிவசாட்சி மீன்குறி சோளக்குறி தாமரைக்குறி பசுன் வாழ்முடி என்றல்க, திருவடி விளக்கருள்க, கொம்பு செவ்வாய்.
தூப தீப நைவேத்தியம் நாதஸ்வரம்.
போற்றிவோம். காமதேனுதாயே போற்றிவோம். காயத்ரி ரூபமே போற்றிவோம். உலக அனைத்திற்கும் அன்னையே போற்றிவோம். உமையின் வெளியே போற்றுவோம். உலகமும் உன்னுள் போற்றுவோம். இயற்கையின் இருப்பிடமே போற்றுவோம். இன்றல் தீர்ப்பாய் போற்றுவோம். இந்திராணி உருவமே போற்றுவோம். எழுப்பில் எழுந்தருள் யாகங்களே போற்றுவோம். எட்டு திக்கு பாலர்களே போற்றுவோம். எட்டு லட்சுமி உருவனியே போற்றுவோம்.
சாப்பிட்ருமா?
ஏகாந்த போற்றுவோம்.
வேறு வழி இல்லை, அதான் பண்ண.
ஒன்றாம் கோள்களே போற்றுவோம். அஷ்டலட்சுமி திருவடிகள் போற்றி போற்றி. 33 கோடி திருவடிகள் போற்றி போற்றி.
நீர்வாவோம் ரௌத்ரீர்வாவோம் காளீர்வாவோம் களவுகரண்ணீர்வாவோம் சதுகரண்ணீர்வாவோம் பலப்பிராண வதன்னீர்வாவோம் சர்வபூதமன்னீர்வாவோம் மனோன்மன்னீர்வாவோம் இச்சாசக்தீர்வாவோம் ஞானசக்தீர்வாவோம் கிரியாசக்தீர்வாவோம் இச்சாத்மிகான கிரியாத்மிகாதி ஸ்ரீ கோமாதா தேவதாதீர்வாவோம் இரண்யவரா தாம் ஆவகஜாதவேதோ லக்ஷ்மீம் மனதகாமினீம் யஸ்யாம் இரண்யம் பிரபூதங்கா போதாஸ்மான் விந்தேயம் புருஷானஹம். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். பத்மப்ரியே பத்மனி பத்மஹஸ்தே பத்மாலஜே பத்மதலாயதாட்சி விஸ்வப்ரியே விஷ்ணு மனோனுகூலே தத்வா ததத்வமயி சம்பவிதத்வா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமாத்ரே நமः. அதிதேவதாய நமः. பிரத்ததிதேவதாய நமः. அதிதேவதா பிரத்ததிதேவதா சகிதாய சாங்கம் சாயுதம் சபாகணம் தேவதாभ्यो நமः. தனம் வசோ தனமிந்திர.
எல்லா ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
வாய்
காவாய் கனகத்திரளே போற்றி.
பகவானே
சங்கீர்த்தனோ கோவிந்தா ஹரிகோ கணபதி.
அனந்தாய பத்மஸ்தோபரி அஸ்வமூர்த்தயே நமः. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சம்விரோதன திக்பந்தன அவசேன பத்ம மகரமுத்ரா மனः இதி மனுஷ்ய
ராஜாதிராஜாய பிரபஞ்சசாயினே நமோ யம்மையே சிரவணாய குருமஹே சமேகாபாங்கபகாமாய மத்யம் காமேசுரோ குபேராய மே சிரவண
மகாராஜாய நமः. அஷ்டமூர்த்தயே நமः. கற்பூர நீராஞ்சன ஜோதிः.
சர்வபாபரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுர்கயங்கரே சர்வதுர்காரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்திவத்த பிரசம்போதே மகாலட்சுமி நமோஸ்துதே. சோழகிருஷ்ண மகாரௌத்ரே மகாசிமோதரே மகாபாபரே தேவி.
அன்னதானம் தொடங்க இருக்கிறனால பக்தர்கள் எல்லாம் அன்னதானத்தை தொடங்கிக்கிங்க. போய் அன்னதானம் சிறப்பாக அன்னதானம் சாப்பிடுங்க. இருக்கக்கூடிய ஆண் குதிரை நாட்டு கொங்கு நாட்டு யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. மற்ற குதிரையெல்லாம் சொல் பேச்சு கேட்கும். உங்களால் சொல் பேச்சு கேட்காது. அவ்வளவு சக்தியான குதிரை நம்ம கோயில் இருக்குது. தற்பொழுது பரிவட்டம் கட்டி எழுந்தருளியுள்ளார் மதிப்புக்குரிய மதுக்கரை ஒன்றிய துணைத் தலைவர் பாசத்துக்குரிய MRR Prakash counter அவர்கள். தற்பொழுது நமது நாகசக்தி அம்மன் தியான பீடத்திற்கு அன்னையுடைய அருளாசி பெறுவதற்காக எழுந்தருளியுள்ளார்கள். அவர்களுக்கு நமது மலுமிச்சம்பட்டி திமுக கிளை செயலாளர் மதிப்புக்குரிய அசோக்குமார் அவர்கள் நமது நாகசக்தி தியான பீடத்திற்கு வந்திருந்தார். இவர்களை மலுமிச்சம்பட்டி விஸ்வகர்மா சமூக தலைவர், தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்புடைய ஒன்றிய பொறுப்பாளர் அரிசிக்கடை செல்வராஜ் அவர்கள் முறையாக வரவேற்றுக் கொடுப்பார்.
மருத்துவ சித்தர் ஸ்ரீ போகர் அவர்களின் மருத்துவத்தை படித்து உள்வாங்கிக் கொண்டு தமிழ் சித்தர் திருவள்ளுவரின் திருக்குறளை உள்வாங்கிக் கொண்டு அன்பு சித்தர் புத்தரின் அமைதியை உள்வாங்கிக் கொண்டு ஐஸ்வர்ய சித்தர் சீரடி சாய்பாபா அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டு புதிதாக நாகசக்தியம்மன் அருளால் தோன்றியவர்தான் பாபுஜி சுவாமிகள். ஆதீனங்கள் சிவாச்சாரியார்கள் பக்தர்கள் சேர்ந்து அவருக்கு குருபூஜை செய்வதை நாம் பார்ப்போமா? ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம்.
न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर।
ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம்.
न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णता हि शिव।
ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம். ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம்.
शिलागाढहृदये गर्वयुक्तासम् आगतोऽनेन तदा अनाहूतं हृदयं तु मे श्रावयत्स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं।
ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம்.
शिलागाढहृदये गर्वयुक्तासम् आगतोऽनेन तदा अनाहूतं हृदयं तु मे श्रावयत्स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर।
न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव।
ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம். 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 ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றியோம்.
न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन। अनभूमयं नान्य अस्य समानम्। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन। अनभूमयं नान्य अस्य समानं। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम्। अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यम्। विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम्। अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यम्। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय। शिव तु सम्पूर्ण परिपूर्ण।
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. DTCP அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369.
வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.